Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஓணம் ஸ்பெஷல் அடை பிரதமன் பாயாசம் தாங்க பார்க்க போகிறோம். நல்லா டேஸ்டியாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க இந்த பாயாசம். இது எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடை பிரதமன் செய்கிறதுக்கு நான் வந்து அரிசி பாலாடை எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நான் இப்போ ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற போட்டு வச்சுருந்தேங்க. இந்த மாதிரி இருக்குங்க. நீங்கள் கடையில் வாங்கலாம், சூப்பர் மார்க்கெட்டில் கூட கிடைக்கும். கொஞ்சம் பெருசாக கூட இருக்கும், ஸ்கொயர் டைப்பில் கூட இருக்கும், அது கூட வாங்கிக்கலாம். இந்த மாதிரியும் வாங்கிக்கலாம். ஒரு மணி நேரம் நீங்கள் இந்த மாதிரி ஊற போட்டு வச்சிங்கன்னா சீக்கிரமாக வேகும். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் நான் ஊற வச்ச அந்த அரிசி பாலாடையை சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதித்து நல்லா வேகணும். அது அது வரைக்கும் இருக்கட்டும், கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சுங்க. இப்போ இது வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். பச்சை தண்ணி சேர்த்து நீங்கள் கொஞ்சம் இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும், கொஞ்சம் பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கோங்க. இப்படியே இப்போ நல்லா வடிகட்டியாச்சுங்க. கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றி கொஞ்சம் அந்த மாதிரி மேலே தண்ணி ஊற்றி வச்சுருங்க. அதை கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கும் ஒன்றோட ஒன்று. இப்போ நம்ம வந்து இதுக்கு பாகு செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நான் ஒரு கப்பு வெல்லத்தை நல்லா உடச்சி வச்சுருக்கேங்க. அதை வந்து இப்போ இதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து பாகெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, பாகு பதம்லாம் தேவையில்லை, கரைஞ்சா போதும். நம்ம கரைஞ்ச உடனே கொஞ்சம் வடிகட்டிக்கணும், அதுக்காக கொஞ்சம் கரைச்சிக்கலாம். அப்படியே கரையட்டும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டிக்கலாம், பேன்லேயே வடிகட்டிக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த பாலாடையை இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்து இப்போ இதுலேயும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அந்த இது வெல்லம்லாம் நல்லா உள்ளே இறங்கணும் அந்த பாலாடையில். இப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா திக்காயிடுச்சுங்க. வெல்லம் அந்த அடை அடையெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட வந்து நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்க்குறப்ப சிம் பண்ணிக்கோங்க, லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு நான் நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்து சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா பால் திரிஞ்சிரும். அதனால் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சுங்க. இது கூட ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம முந்திரி திராட்சையை சேர்த்து வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ இது கூடவே சின்ன சின்னதாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்கிறப்ப. இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க. இப்போ இதை ஒரு தட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் சேர்த்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்ச முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, அடை பிரதமன் ரெடி ஆகிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் வந்திருக்குங்க. இதுக்கு வந்து முக்கியமாக நீங்கள் வந்து வெல்லம் தான் சேர்க்கணும். அப்போ தான் வெல்லம் சேர்த்திங்கன்னா தான் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா கலர்ஃபுல்லாகவும் வரும். இந்த மாதிரி செஞ்சு வரப்போகிற ஓணம் பண்டிகையை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.